Hello friends, welcome to Harshi Creative Kitchen. நாம் tea போட்டு குடிச்சிட்டு அந்த tea தூளை வேண்டாம்னு சொல்லிட்டு திப்பியை தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி இனிமேல் செய்யாமல் அதை என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லானதாக மாற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க முதல் டிப்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். நாம் இட்லி வேக வைக்கும்போது அந்த இட்லி குண்டானில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வைப்போம். அப்படி இருந்தும் நம்ம சில சமயத்தில் அந்த தண்ணியோட அளவு தெரியாமல் தண்ணி கொஞ்சமாக வச்சிட்டாலோ இல்லை கவனக்குறைவாக விட்டுட்டோம்னாலோ தண்ணி சுண்டிட்டு இட்லி குண்டா வந்து அடியில் கருத்து போயிடும். அப்படி கருத்து போச்சுன்னா அதை கழுவுறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு காயினை தண்ணி ஊற்றின உணவே போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இட்லி ஊற்றி வச்சு பாருங்கள். அந்த இட்லி குண்டான்லேருந்து அந்த coin போடுறதுனால ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த இட்லி பாத்திரத்தை நீங்கள் சரியான நேரத்துக்கு ஆஃப் பண்ணிடுவீங்க. இதனால் உங்களுக்கு கேஸும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். வாங்க நெக்ஸ்ட் ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வாட்டர் கேன்லாம் கழுவிட்டு அதை சரியான முறையில் அதை கழுவி கவுத்து வைக்காமல் இருந்தோம்னா அதில் ஏதாவது கொஞ்சமாக தண்ணி இருந்துட்டாலும் அதில் ஒரு மாதிரியான ஸ்மெல் வர செய்யும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு வாட்டர் கேனை இந்த மாதிரி கவுத்து வைங்க. இதுக்காக நான் அப்பளம் பொரிக்கிற கம்பியை தான் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நான் அதுக்குள்ளே போட்டுட்டு அதை அப்படியே கவுத்து ஒரு பக்கமாக சாய்ச்சி வச்சிடுறேன். அதனால் உள்ளே இருக்கிற தண்ணி வந்து நல்லா வடிஞ்சிட்டு அந்த வாட்டர் can காற்றுல நல்லாவே காஞ்சி நல்லாவே இருக்கும். இதனால் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம சில சமயத்தில் ஸ்க்ரப்பர் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வாங்கிட்டு வரும்போது சில ஸ்க்ரப்பர் வந்து நல்லா அழுத்தமாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வேண்டாம்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த ஃபோன் கவர் இருந்தால் போதும். அதில் இந்த ஸ்க்ரப்பரை இந்த மாதிரி வச்சுட்டு அதை நல்லா டைட்டாக கட்டி விட்டுடுங்க. ஏதாவது ஒரு டேக் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால இந்த ஸ்க்ரப்பரை வந்து நம்ம ஈஸியாக பாத்திரம் கழுவ யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பாத்ரூமோட டைல்ஸு இல்லைன்னா நம்ம கவுண்டர் டாப்பு எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி அதில் இருக்க இந்த ஹோல்ஸ் மூலயமா ஒரு டேகோ இல்லை நூலோ போட்டு கட்டி விட்டோம்னா அதை எந்த இடத்துல பயன்படுத்திட்டு கழுவிட்டு நம்ம ஒரு இடமா தொங்க விட்டுட்டோம்னா அது அதில் இருக்கிற தண்ணிலாம் வடிஞ்சு ஸ்க்ரப்பர் வந்து ரொம்ப சுத்தமாக நல்லாவே இருக்கும். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு கிருமி தொற்றும் ஏற்படாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம அயன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில பனியன் மேலே இந்த மாதிரி ஸ்டிக்கர் மாதிரி ஏதாவது எழுதியிருக்கும், இல்லைனா ஒட்டியிருக்கும். அது மேலே நம்ம அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கர் வந்து அயன் பாக்ஸோடு ஒட்டிக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு பாலிஸ்டர் கிளாத்தை அயன் பண்ணும்போது அந்த கிளாத் வந்து நம்ம அயன் பாக்ஸில் அப்படியே மெல்ட் ஆன மாதிரி ஒட்டிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால் இந்த மாதிரி இருக்கிற அயன் பாக்ஸால் என்ன ஆகும், நம்ம பட்டு புடவைலாம் அயன் பண்ணோம்னா கூட அதில் அப்படியே பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு ஏ ஃபோர் ஷீட் மாதிரி ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி எழுதின பேப்பர் இருந்தாலும் ஓகே தான், எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம நோட்டில் இருக்கிற பேப்பரை வே வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய நோட்டு பேப்பர் எதனா இருந்தால் கூட ஓகே தான். அந்த மாதிரி பேப்பர் இருந்தால் அதை இது மாதிரி வச்சுட்டு அது மேலே வச்சு நீங்கள் அயன் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பிசுக்கும் அந்த அயன் பாக்ஸில் ஒட்டிக்கிட்டு வராது. துணியும் ரொம்ப சேஃபாக நம்ம அயன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எழுதியிருக்கிற இந்த எழுத்துக்கள் மேலே கூட இந்த மாதிரி பேப்பரை வச்சு நீங்கள் அது மேலே அயன் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது துணிக்கும். நம்ம அயன் பாக்ஸ்லேயும் எதுவும் ஒட்டிக்கிட்டு வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதே டிப்ஸை நீங்கள் பட்டுப்புடவைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா பட்டுப்புடவையிலையும் அதே மாதிரி அயன் பாக்ஸோடு ஒட்டிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு கவுண்டர் டாப்பில் இந்த மாதிரி விடாப்பிடியான கரை இருந்தாலோ இல்லை இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் வச்சது அதன் கீழே அடியில் இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு மாதிரி இருக்கிற கரைகளாக இருந்தாலும் சரி, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை வச்சு அதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த இடத்துல எண்ணெய் பாட்டில் தான் வச்சுருந்தேன். அந்த பாட்டிலோட அடியில் இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிட்ருக்கு. அதில் கொஞ்சமாக கோதுமை மாவும் நம்ம டீ வடிகட்டின அந்த டீ தூளியும் தான் வச்சு தேய்ச்சேன். நல்லாவே விட்டு போச்சு. அதனால தான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீ போட்ட இந்த டீ பாத்திரத்தில் அடியில் பிடிச்சிட்ருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அடி பிடிச்ச இந்த டீ பாத்திரத்தை நம்ம வடிகட்டி எடுத்த அந்த டீ தூளை வச்சு நான் க்ளீன் பண்ணுறேன் பாருங்கள். நல்லாவே விட்டு போச்சு. இதுக்காக நம்ம ஸ்க்ரப்பரும் தேவையில்லை. இதுக்காக வேறு எந்த ஒரு லிக்விடை கூட நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். நல்லாவே அழகாக விட்டு போகுது. இதுக்காக நம்ம கம்பி நார் வச்சு தேய்ச்சோம்னா அந்த பாத்திரத்தில் கீறல் தான் விழுது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை வச்சு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். இதே டிப்ஸை நீங்கள் பயன்படுத்தி இதே டீ தூளை வச்சே நீங்கள் நம்ம வீட்டில் குழம்பு வச்ச பாத்திரமோ இல்லை கடாய் ஏதாவது இருந்தாலும் அதையும் நீங்கள் இந்த வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த பாத்திரத்தில் இருக்க எண்ணெய் பிசுக்கு ஈஸியாக போயிடும். உங்களுக்கு அந்த பாத்திரத்தை ரொம்ப நேரம் கழுவ வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏதாவது கிரேவி செஞ்ச பாத்திரங்கள்லாம் இந்த டீ தூளை வச்சு அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீனாக விட்டு போச்சு இந்த பாத்திரம். வாங்க நெக்ஸ்ட்டு ஒரு அழகான டீ தூளை வச்சு ஒரு டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்த இந்த டீ தூளை வேஸ்ட்டாக தூக்கி கீழே போடாமல் இந்த டீ தூளை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து பிழிஞ்சு எடுத்த அந்த தண்ணியை வீணாக தூக்கி கீழே ஊற்றாமல் செடிகளுக்கு ஊற்றுனீங்கன்னா அது ஒரு உரமாக மாறும். இந்த தண்ணியை செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அதே மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்த அந்த டீ தூளையும் அது கூட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிரும் எடுத்து அது கூட நல்லா கலந்துக்கோங்க. இதை நீங்கள் முகத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாம் வெயிலில் போயிட்டு வர்றதுனால நம்ம முகத்தில் ஒரு விதமான சுருக்கம் ஏற்படும். அதே மாதிரி கருத்து போயும் இருக்கும் நம்மளுடைய தோல். அதுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த டீ தூளையே பேக்காக போட்டு முகம் கழுவுனோம்னா பளிச்சுன்னு இருக்கும். மீன் கறி இதெல்லாம் கழுவிட்டு நம்ம என்ன தான் கையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோம்னாலும் அந்த கையில் ஒரு வித ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கும் நம்ம இந்த டீ தூளை பயன்படுத்தியே நல்லா கையை கழுவி எடுத்துட்டோம்னா கையிலேருந்து வரக்கூடிய அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம வெயிலில் போயிட்டு வர்றதுனால நம்ம தோலில் ஏற்படக்கூடிய தோல் சுருக்கம், தோலில் வறட்சி, தோலில் கருத்து போகிறது, இது மாதிரிலாம் ஏற்படும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த டீ தூளும் கேர்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலில் போயிட்டு வர்றதுனால எல்லாருக்குமே தோல் வந்து ரொம்பவே ட்ரையானதாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த டீ தூளில் நீங்கள் கேர்டுக்கு பதிலாக சர்க்கரையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் முகத்தில் கூட போட்டுட்டு முகம் கழுவி பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். கைகளை கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். கை கழுவின பிறகு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.